கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நமக்கு இரக்கத்தை காட்டுவார், உங்கள் நெருக்கத்தை மாற்றுவார். சங்கீதம் 67:2 தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அன்புக்குரியவர்களே, மூன்று ஆழமான விண்ணப்பங்களை அன்பு இரட்சகரிடம் தாவீது வைக்கின்றார். ஒன்று, எங்களுக்கு இறங்க வேண்டும். யாரும் எங்களுக்கு இரக்கத்தை காட்ட இல்லவே இல்லை. நீரே இரக்கத்தின் தேவன், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். இறங்குகிற தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் வாசிக்கிறோம். எனவே எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெகட்டிவும் பாசிட்டிவாய் மாற வேண்டும் என்றால், எல்லா தோல்வியும் ஜெயமாய் மாற வேண்டும் என்றால், உம்முடைய இரக்கங்கள் எங்களுக்கு சீக்கிரமாய் கிடைக்கட்டும் என்று தாவீது கேட்கிறார். இரண்டாவது சொல்கிறார், எங்களை ஆசீர்வதியும். மனிதர்கள் சபிக்க ஏகமாய் வருகிறார்கள், எங்களை நாசம் பண்ண ஏகமாய் வருகிறார்கள், எங்களை ஒடுக்க ஏகமாய் வருகிறார்கள், நீரோ எங்களை ஆசீர்வதியும் என்று ஆண்டவரிடத்தில் விண்ணப்பத்தை வைக்கிறார். மூன்றாவது சொல்கிறார், உம்முடைய முகத்தை எங்க மேல பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. உம்முடைய முகத்தின் ஒளியை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நாங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்படுவது மாத்திரமல்ல, ஜொலிக்கிறோம், பிரகாசிக்கிறோம், ஒளிர்கிறோம். எங்கள் வாழ்க்கை மலையின் மேல் உள்ள பட்டணமாய், குன்றின் மேல் உள்ள விளக்காய் அது பிரகாசிக்கிறது ஆண்டவரே. எனவே இந்த நாளிலே உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய பிரகாசமும் எங்களுக்கு கிடைக்கட்டும் என்று அவர் கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே நீங்களும் பல்வேறு சூழ்நிலையில் பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தருடைய இரக்கம் கிடைக்கும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், கர்த்தருடைய ஒளி உங்கள் மேல் உதிக்கும், நீங்கள் மேன்மை பெறுவீர்கள். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய இரக்கத்துக்காக, உம்முடைய ஒளிக்காக, உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக ஜெபத்திலே கெஞ்சுகிற மக்கள் மேல தயவு செய்து மனதுருகி இப்பொழுதே அற்புதத்தை தேவன் வெளிப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.